தாயே தமிழே தமிழ் வளர்த்த வையகமே, சேயே செழுஞ்சுடரே சிந்தனையில் நீயே, சிறக்க மனம் பரப்பும் தென்குமரி தொன்மை நிறக்க உன்னை தொழுதேன் என்று. அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும். இலக்கியங்கள் வாழ்க்கையின் அனுபவ தெரிப்புகள், தொகுப்புகள். இலக்கியங்களே நம்மை சீர் செய்கின்றன, தீமைக்கு எதிராக போர் செய்கின்றன. அற இலக்கியங்கள் கடவுளின் பெயரை சொல்லாமலே நம்மை கட்டமைக்கும் கருவூலங்கள். இலக்கியங்களை மனனம் செய்து அக்கருத்துக்களை உவமை செய்து வாழ்க்கையாய் பின்பற்றும் போது செம்மையாகிறது வாக்கும் வாழ்வும். நிறை நெஞ்சுடையானை நல்குரவு அஞ்சும், அரணை நினைப்பானை அல்பொருள் அஞ்சும், மறவனை எவ்வுயிரும் அஞ்சும், இம்மூன்றும் திறவதில் தீர்ந்த பொருள் என்பார் திரிகடுகத்தில் நல்லாதனார். புலன்கள் மேல் போகாமல் நிறுத்தப்பெறும் நெஞ்சுடையவனுக்கு வறுமை பயப்படும், அறத்தையே நினைக்கிறவனுக்கு.